முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான துணை இடமிருந்து ஒரு திடுக்கிடும் செய்தி ஒன்று வர போகின்றது. நான் சொல்வதை கேட்டு உடனே அதை தடுத்து விடு தங்கமே. நீயும் உன்னுடைய குடும்பமும் இப்பொழுது மிகவும் கஷ்டத்தில் உள்ளதை நான் அறிவேன். நீ இப்பொழுது கஷ்டப்படுகிறாய் என்றால் பிற்காலத்தில் மிகவும் சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள் என்று தானே அர்த்தம். சில வேதனைகள், சில துன்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அவ்வப்போது வந்து வந்து செல்கின்றது. கவலைப்படாதே தங்கமே, இவை அனைத்தும் மாறும். மன உளைச்சல்களும் மன நிம்மதி இன்மையும் எல்லாமே சரியாகும். உன் குடும்பத்தாரும் என்னை முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகவே நான் சில விஷயங்களை செய்ய போகின்றேன். நிச்சயம் அனைவரும் பார்த்து வியக்கும்படி உன்னுடைய வீட்டில் ஒரு சுப காரியம் நடக்கப் போகின்றது. ஆனால் உன்னுடைய துணை இடமிருந்து ஒரு திடுக்கிடும் செய்தி ஒன்று வர போகின்றது. என்னதான் உன்னுடைய துணை உன்னுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாலும் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களால் எப்போதும் பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் உன் துணையிடம் இல்லாததையும் பொல்லாததையும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய துணை மனம் மாறி இப்பொழுது உன்னிடம் சண்டை போட வருகின்றார் தங்கமே. இதை நான் உன்னிடம் முன் கூட்டியே எச்சரிக்கின்றேன். ஆனால் அவர் வரும் வழியிலேயே அவருடைய மனதை நான் மாற்றி விடுவேன். ஆனால் அதற்கு முன்பாக நீ தயாராக இருக்க வேண்டும். அவர் ஏதாவது பேச வந்தால் நீ அப்போது அமைதியாக இருந்துவிடு. அவர் பேசினால் நீயும் பேசினால் சண்டை அதிகமாகத்தான் ஆகும். நீ சற்று மெதுவாக இருந்துவிட்டால் சண்டை சிறிதளவு போய்விடும் தங்கமே. நீ அமைதியாக நகர்ந்து வந்துவிடு. ஏனென்றால் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்க போகின்றது. இந்த சமயத்தில் நீங்கள் இருவரும் சண்டை போட்டால் அது மிக பெரிய விளைவுதான் ஏற்படும்.
அதனால் நீ எதையும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டே இரு தங்கமே. நிச்சயம் உன் துணையின் மனதை நான் மாற்றுகின்றேன். உன்னிடம் சண்டை வராதபடி நான் செய்கின்றேன். யார் யார் உன் துணையிடம் அவதூறாக உன்னை பற்றி கூறுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனையை உன் கண் முன் நான் கொடுப்பேன். அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அவரவர் கர்மவினை நிச்சயம் அவரவர் அனுபவிப்பார்கள். நீ பொறுமையாக இரு தங்கமே. என் பிள்ளை எப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அப்போது நான் உங்களை காத்து அருள்வேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.